நைனாமலை வந்திருக்கோம். வாழ்க்கையிலே ஒன்றை சுமக்கிறேன், இந்த பேக் சுமக்க மாட்டேனா? கை கொடு. மக்களே மூச்சு வாங்குது, ரொம்ப ஹைட்டு, பயங்கர வெயில், எல்லாம் பொட்டி சுடுது. இந்த பாறை எல்லாம் பாதை ஃபுல்லாக கல் சூடு இருக்குது, அப்படியே காலே வைக்க முடியல.
என்னை மட்டும் நல்லா காட்டணும்.
ஆ எடுத்துட்டேங்கண்ணா. எந்த ஊருங்கண்ணா? அப்புறம் என்ன? ஓகே.
வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இப்போ நாம் ஒரு மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். அது என்ன மலைன்னு உங்களுக்கு தம்பளை என்ன பார்த்துருப்பீங்க. இந்த மலை மிக அற்புதமான ஒரு மலை. ஆன்மீகத்துக்குன்னு மிக இருக்கக்கூடிய மிக அற்புதமான மலைகளில் இதுவும் ஒன்று. மேக்ஸிமம் எல்லா இடங்களையும் சிவன் இருப்பார். ஒரு சில மலைகளில் இங்கே பெருமாள் இருக்கிறார். இந்த மலையுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா மக்களே, 2600 அடி உயரம் கொண்ட 3700 படி கொண்ட அற்புதமான ஒரு மலை. அந்த மலை வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் புதன்சந்தை சேந்தமங்கலுக்கு இடையில் இருக்கக்கூடிய மிக அற்புதமான மலை நைனாமலை. நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயில் இந்த இடம்தான். இதில் வந்து நம்ம எந்த பக்கம் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ கோயிலுக்கு நம்ம அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அன்னதானம் போட்டிருக்காங்க. அன்னதானம் இலவசம் தான், கட்டணம் கிடையாது. அருமையாக போடுறாங்க. அதுக்காக அவங்களுக்கு நாம் ஒரு நன்றியை சொல்லணும், தலை வணங்கணும். அதுக்கப்புறம் கடை வீதியெல்லாம் இருக்குது, ரெண்டு ஒரு கடைகள் தான் இருக்குது. நம்ம மலை ஏறி இங்கே பாருங்கள், மலை அடிவார கோயிலெலாம் இருக்குது, பல கடைகளாக இருக்குது. இதை பார்த்துட்டு அப்படியே மேலே கிளம்புவோம். நான் மறுபடியும் ஒருக்க சொல்கிறேன்னா, அன்னதானம் போகிற மக்களுக்கு மிகவும் நன்றி. பசியோடு வரக்கூடிய அந்த மக்களுக்கு உணவு அளிக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் நன்றி. நான் வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்ததுனால நான் இங்கே சாப்பிடலை, மலை ஏற ஆரம்பித்தாச்சு. இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா மக்களே, மிக அற்புதமான ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட மலை. எல்லோரும் இங்கே வர்றாங்க, மகிழ்ச்சியாக வர்றாங்க. குழந்தைகள் முதல் வயதான பெரியவர்கள் வரை, திருமணம் ஆனவர்கள், ஆகாதவர்கள், இளைஞர்கள், பெண்கள் அத்தனை பேருமே இந்த மலைக்கு வராங்க. இந்த மலைக்கு அற்புதம் அப்படி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இதனால் வரை வடக்கு திசையில் இருக்கக்கூடிய மலை ஏறுனதே இல்லை. அந்த பகுதியை இப்போ வந்திருக்கும். இதுக்கு முன்னாடி தெற்கு பக்கம் இருக்கும், ஃபுல்லாக படியாக இருக்கும். இது வந்து காடாக இருக்குதுங்க. காட்டு சைடில் இருக்கக்கூடிய அதிகம் இங்கே யாரும் வரமாட்டாங்க. எல்லாம் அது வரலாம்னு சொல்லி பார்த்தோம்னா படியே கிடையாது, எல்லாம் சரிஞ்சு போயிருக்குது. இது ராஜாக்கள் போன பாதைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் அந்த பகுதியில் வந்தோம். அதில் போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். மிக கம்மியாக ஒரு உயரம் குறைவாக இருக்கும், குறுகிய வழின்னு சொன்னாங்க, அதுக்காக தான் வந்தோம். ஆனால் இது குறுகிய வழி இல்லை, பயங்கரமாக பெண்டு எடுத்துருச்சு. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வனவிலங்குகள் மாதிரி நாட்காலில் நடக்கிற மாதிரி ரெண்டு கை ரெண்டு காலை ஊனி தான் மேலே ஏற வேண்டியதாக இருக்குது. அப்படிப்பட்ட இடமெல்லாம் இருக்குது. இந்த புற்கெல்லாம் வளர்ந்து இடுப்பு உயர அளவுக்கு இருக்குதுங்களா, அதை கால் வைக்கும்போது வலிக்கூட்டு கீழே இழுத்து விடுது. மலைச்சரிவு பள்ளத்தாக்கு ஒன்றை ஒன்றை இந்த பாதை போதும். மிக திகிலாகவும் அச்சமாகவும் ரொம்ப பயமாகவும் தான் இருக்குது. ஆனால் இறைவனை நம்பி நாம் ஏறும்போது ஆன்மீக பயணத்தில் அது கண்டிப்பாக அதெல்லாம் கிடையாது. மன உறுதியோடு தான் ஏறும். எல்லாம் அவர் பார்த்துக்குப்பாருன்னு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை ஆஞ்சநேயரை கும்பிட்டு நம்ம பயணத்தை தொடங்கணும். இப்போ முதல்ல போயிட்டுருக்குறோம் பாருங்கள். மலை குறுகியதாகத்தான் இருக்கிறது. இந்த இடங்களில் சில இடங்களில் கற்கள் இருக்கிறது.
மற்ற இடங்களில் ரொம்ப குறுகியதாக இருக்குது. ரொம்ப திகிலாச்சமாகவும் ஏறுவோமா அப்படி ஒரு டவுட்டில் வந்துச்சு. ஆனால் சில பேர் வந்து இறங்கிட்டாங்க, நம்மளால் முடியாதுன்னு சொல்லி பாதி மலைக்கு வந்துட்டு இறங்கி திரும்பி போயிட்டாங்க. அதெல்லாம் வருத்தப்படக்கூடிய செயல் தான். நாம் இருந்தாலும் இந்த பாதையில் போயானும் கிளம்புனா முன் வச்ச காலை பின் வைக்கிற எவ்வளோ சிரமம் இருந்தாலும். பாருங்கள், ஏறிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி புல் சரிவுகளாக இருக்குது. இந்த சரிவு தான் நம்மளை சறுக்கி விட்டுருது, பயங்கரமாக இழுத்து விட்டுருது. கீழே விழுற மாதிரி 2-3 தரம் ஏற்பட்டுச்சு. ரொம்ப சிரமமாகி போச்சு. இந்த மலையில் ஏறி போகணும். பாதைகள்லாம் பாருங்கள், கல்லெல்லாம் பிறண்டு இருக்குது. எவ்வளோ சிரமமாக இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப கஷ்டமாகி போச்சு. இறைவனே சேர்ந்த கஷ்டம் வந்து போகலாம் பாருங்கள். ஒத்தடி பாதமாக இருக்குது. பள்ளத்தாக்கு சரிவில் தான் இந்த பாதை போகுது. போகிற வழியில ரொம்ப விழிப்பாக தெளிவாக பாருங்கள். பள்ளத்தாக்கு ஒன்றை தான் போகுது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். மலை தெரியுதுங்களா? உச்சி தெரியுது. அங்கே தான் போகிறோம், போயிட்டுருக்குறோம். வாங்க ஃபாலோ பண்ணுங்கள்.
இன்னும் கொஞ்சம் தூரமா?
மலைப்பாதை போட்டுட்ருக்காங்க. அந்த பகுதிக்கிட்ட வந்துட்ருக்கோம். பசங்களாம் பாரு, சின்ன குழந்தைகள் நிறைய பேர் வராங்க. அவங்கள பார்த்து நமக்கு உற்சாகம் வரும். பசங்க அண்ணா தண்ணி இருந்தால் கொடுங்கன்னு கேட்டானுங்க. பேக்கிலேருந்து எடுத்து கொடுத்தோம், குடிச்சிட்ருக்கானுங்க. ஓகே, நாம்பளும் மேலே தண்ணி இருக்குது. டேங்க் வச்சு தண்ணி ஊற்றுறோம் லாரி டேங்கில். ரொம்ப அதெல்லாம் நல்லா சேவை பாராட்டி ஆகணும். இந்த மலைப்பாதை மலைச்சரிவு பாருங்கள். நம்ம இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம இங்கே போக போகிறோம். மேலே உச்சி கோயில் தெரியுதுங்களா? இதுதான் பல்லவர் காலத்து குடைவரை கோயிலாம் இங்கே இருக்குங்க. மலைப்பாதை போட்டிருக்காங்க. அதை கொஞ்சம் பார்க்கலான்னு பார்த்தோம். மலைச்சரிவில் தான் அந்த பள்ளத்தாக்கு, அதில் தான் மலைப்பாதை போட்டிருக்காங்க. அநேகமாக அடுத்த முறை வரும்போது மலை ஏறுற மாதிரி, படி இல்லாத மாதிரி பயணத்தில் போகிற மாதிரி காரோ பஸ்ஸோ டூ வீலரில் வரலாம். அந்த மலைப்பாதையான வேலை நடந்துகிட்ருக்கு. அந்த திருப்பணி செய்ய அன்பர்களுக்கு மிகவும் நன்றி. மிகப்பெரிய ஒரு சேவை செஞ்சிட்ருக்காங்க. இது பொதுமக்கள் பணத்தில் நடந்துகிட்ருக்கு. அரசாங்கம் கொஞ்சம் உதவி செய்ய சொல்லியிருக்காங்க. இந்த பாதையில் அப்படியே நம்ம பார்த்துட்டு போகலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாதையில் வேலை நடந்துகிட்ருக்கு பாருங்கள். கேன் வச்சு தண்ணி லாரியிலே தண்ணி ஊற்றுறாங்க பாருங்கள். அவங்க சேவையை பாராட்டணும்.
ஆ எடுத்துட்டேங்கண்ணா. எந்த ஊருங்கண்ணா? ஆ அப்புறம் என்னங்க? ஓகேண்ணா.
இந்த லாரியில் கொடுக்குற தண்ணி வந்து குடிநீர் நல்லாயிருக்கு. குடிச்சு பார்த்தா சிலு சிலுன்னு இருக்குது, நல்லாயிருக்கு. இந்த நேரத்தில் தண்ணி இல்லைன்னு என்ன பண்ணும் இந்த மலையில்? இந்த சேவை மக்களுக்காக செய்யக்கூடிய சேவை பாராட்டி ஆகணும். வாங்க நம்ம மலையேற போவோம். எல்லாருமே பாருங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. மிக கடுமையான மலைச்சரிவு பாதை தான். இந்த மலை எங்கேருந்து ஆரம்பிக்கிற நான் வந்த பாதையிலேருந்து பார்த்தீங்கன்னா திருமலப்பட்டிங்கிற ஊர் பக்கத்தில் இருக்கிற இருளப்பட்டிங்கிற கிராமத்திலிருந்து இந்த பாதை மலைக்கு போகக்கூடிய பாதை ஜாயிண்ட் ஆகுது. ஆனால் மலை பள்ளத்தாக்கு வழியாக வருது. மலைச்சரிவுகள் கோரப்புல் மேலே காலை வச்சு இழுத்து விடுதுங்க. கீழே இறங்கி சறுக்கி விடுது. பல மேலேருந்து கீழே உழுவுற மாதிரி இருந்ததுங்க.
பயங்கர வெயில், எல்லாம் பொட்டி சுடுது. இந்த பாறை எல்லாம் பாதை ஃபுல்லாக கல் சூடு இருக்குது. அப்படியே காலே வைக்க முடியல, அப்படி கொதிக்குது. சூடு அதிகமாக இருக்கு, காலை வைக்க முடியாத அளவுக்கு இருக்கு. பாருங்க பின்னாடி பாதை எப்படி பார்த்தீங்களா?
இந்த பாதை பார்த்திங்கன்னா மிக மோசமான பாதை. கல் வச்சு அப்படியே காலை இழுத்து விடுதுங்க. இருந்து தடுமாறி ரெண்டு தர உழுவுற மாதிரியே ஆகிப்போச்சு. இந்த பாதை அப்படியே பள்ளத்தாக்கு கொண்டு இருக்குது பாருங்கள், அப்படியே விழுந்துரும் போல் இருக்குது. மிக திகிலாக அச்சமாக தான் இருக்குது. ஏன்டா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி தான். அதனால தான் சில பேர் திரும்பி போயிட்டாங்க. நம்ம முன்னெச்சக்கால் முன்னேற்ற முடிஞ்ச வரையில் முயற்சி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த பாதை அப்படி பாருங்கள், மலைச்சரிவு ஒன்றை போகும். அப்படியே பெரட்டு விடும்போது வலி குட்டுன்னா அவ்வளோதான், கீழே தான் விழுந்துருவோம். திகிலாகவும் அச்சமாக தான் இருக்குது. முடிஞ்சால் அந்த பாதை பாருங்கள். இது பாதையே இல்லைன்னு வச்சுக்கலாம், எல்லாம் சரிஞ்சு போய் சிதிலம் அடைஞ்சி மோசமாக இருக்குது. இதில் தான் பாருங்கள் எல்லாம் போகிறாங்க. அதிகமாக யாரும் வரல. அந்த பாதையில் நிறைய பேர் வருவாங்க. படிக்கிற பக்கம் இந்த பக்கம் யாரோ ஒன்று ரெண்டு பேர் தான். ஆனால் திரும்பி வரப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருமே இல்லை. ஆன்னு ஆகிப்போச்சு எங்களுக்கு. திரும்பி பார்த்தா பின்னாடி யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் வந்துட்டுருக்கோம். வா, இந்த பாதை ஆங்கிற திகில் அச்சமாக இருக்குது. எப்படி இருக்குது, புதுசாக போகிறோம். ஆனால் குரங்கெல்லாம் நிறையா இருக்குது, அங்கே ஏகப்பட்ட குரங்குகள் இருக்குது. அதெல்லாம் வீடியோவில் எடுத்திருக்கோம் பாருங்கள். இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னா மிக பாருங்கள், எங்கே கால் வச்சு எங்கே ஏறுவீங்க பாருங்கள். எல்லாம் களைஞ்சி ஒரு கல் வைக்கவும் பெரட்டு விடுது அப்படியே. அந்த கல் எதுவும் மண்ணில் பேலன்ஸாக இல்லை, ரொம்ப சிரமம். இந்த மலைச்சரிவில் ஒற்றையடி பாதையில் தான் ஏற வேண்டியதாக இருக்குது. அது படி வர வழியே வராமல் இதில் வந்துட்டு தெரியாதனமாக வந்துட்டோம் அப்படின்னு தான் இருந்தது. பாருங்கள், ஒன்றோட்ட சரிவு பாருங்கள், தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? பள்ளத்தை கால் ஏசம்சம் வச்சோம் கீழே தான், அவ்வளோதான், கண்டுபிடிக்க முடியாது. அந்த மலைச்சரிவு பாதையில் தான் போயிட்டுருக்கோம். ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தான் போகிறோம். ஆனால் சில பேர் வரங்க குச்சி வச்சுட்டு வராங்க. நம்ம எதுவும் எடுக்காமல் போயிட்டோம், அதான் ஒரு சிரமமாகி போச்சுங்க, கொஞ்சம் கஷ்டமாகி போச்சு. பாருங்கள், அப்படியே பாதை போகிறங்க போகுது. அப்படியே கொஞ்சம் தூரம் போனால் படி ஜாயிண்ட் ஆகும், அது வந்து மேலே ஏறிக்கலாம்.
தம்பி அம்மா வரட்டும்.
பார்த்தீங்களா, அது படி வழியாக வரக்கூடிய பாதை. அந்த பாதையில் இப்போ பண்ண ஜாயிண்டாக வர மேலே போக போகிறோம். இங்கே தான் வந்து குடிக்கக்கூடிய நீர், ஜூஸு, தண்ணி எல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம பேக்கில் எடுத்து போட்டு வந்துட்டோம். இருந்தாலும் இங்கே தான் எல்லாமே கிடைக்கும்னு வச்சுக்கலாம். இப்படி பாதை இருக்குன்னு பாருங்கள். இதில் பாருங்கள், எல்லாம் ஏறுறாங்க பாருங்கள் எப்படின்னு. இதுதான் அந்த மலை பாதை வரக்கூடிய இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆச்சு. இனி வந்து நம்ம மலை ஏறுவோம், மலை ஏறி உள்ளே போவோம். பாருங்கள், இந்த பாதையில் ஏறுவோம்.
ஆப்பா.
இந்த மாதிரி படி இப்போ நீட்டாக இல்லை அந்த பகுதியில், இது நீட்டாக இருக்குது. நம்ம உள்ளே ஏறுவோம், மலை ஏறுவோம். பின்னாடி வாங்க, ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நல்லா ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக அது ஒரு இது தெளிவாக போட்டிருக்கோம், பாருங்கள், நல்லாயிருக்கும்.
கடுமையான வெயிலுங்க, டக்கு டக்க ஊற்றுது, பட்டி சுடுது, கால் வைக்க முடியல, செருப்பு இல்லாமல் வந்துட்டோம், முள் வேறு குத்துது. இந்த காஞ்ச புல் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஊசி மாதிரி குத்தி கையில் விரல்ல ஏறிக்கிச்சுன்னு வச்சுக்கலேன். அதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல உட்காந்து உட்காந்து பிடுங்க முடியல. ஏன்னா செருப்பு போடாமல் போகணுங்கிறதுக்காக வந்தோம். செருப்பு வேறு போடல, எல்லாம் அது கீழே கழட்டிட்டு வண்டியிலே வச்சுட்டு வந்தாச்சு.
மறுபடியும் போட்டு இன்னும் வரமாட்டேங்குதே. ஆ இந்தா.
இதுதாங்க அந்த நாங்கள் வந்த பாதை பாருங்கள், ரோடு போட்ட இடம். நாங்கள் பாருங்கள் வண்டி அங்கே நிறுத்திருக்கோம். அடிவாரம் அந்த கோயில் பாருங்கள், அங்கே தான் பார்க்கிங் போட்டிருக்கோம். அந்த மலை அடிவாரத்துலேருந்து நாங்கள் வந்த பாதை இதுதான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மலை மேலே வந்தாச்சு. ஆஞ்சநேயர் வந்து கும்பிட்டு, இது குடைவரை கோயில். பல்லவர் காலத்தில் கொஞ்சம் வேலை செஞ்சுருக்காங்க, நாயக்கர் காலத்தில். இந்த ஸ்தல விருட்சம் நைனாமலை தல விருட்சம் நெல்லி மரம். இதாங்க அந்த நெல்லி மரம் பாறை மேலே இருக்குது பார்த்தீங்களா? இந்த நெல்லி மரத்து அடியில் பாறை மங்கீஸ் உட்காந்துருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே போய் தரிசனம் பண்ணோம், பார்க்கலாம் வாங்க. நைனாமலை வரதராஜ பெருமாள் தரிசனம் பண்ண. இந்த மலைக்கு வந்து நைட்டில் ஏறினா நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. நான் நைட்டு ஏறி இருக்கிறேன். நைட்டில் வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு ஏறினா சாமி கும்பிட்டு வெள்ளிக்கிழமை நைட்டை கீழே இறங்கிடலாம். நல்லாவே இருக்கும், ஜிலு ஜிலுன்னு இருக்கும். அப்படியே சுக்கு காப்பி ஊற்றி குடிப்பாங்க, நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். உங்களுக்கு எதாவது முடிஞ்சால் பகலில் வந்து வெய்ய டைம் வராமல் முடிஞ்சிடல் வாங்க, அல்லது வெள்ளிக்கிழமை நைட்டு ஏறினீங்கன்னா அருமையாக இருக்கும். சிலு சிலுன்னு அருமையாக கிளைமேட் அற்புதமாக இருக்கும். மிக ஆன்மீக புண்ணிய பூமி பாருங்கள். பெருமாள் இருக்கிறாரு, வேண்டிக்கலாம். என்ன நினைக்கிறோமோ அதை கொடுப்பாராம். அதுக்காகத்தான் சிறுவர் முதல் பெரியவரை, குடும்பத்தில் இருக்கிறவங்க, திருமணம் ஆனவங்க, ஆகாதவங்க அத்தனை பேர் இந்த மலைக்கு வர காரணம் அதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா நயனாத்திரி மகரிஷி வந்து குகையில் தவம் செய்த இடம்னாலையும், நாய்க்கர்கள் தன்னுடைய தந்தையை நைனான்னு கூப்பிட்றனால இந்த விஷ்ணு பகவானை பெருமாளையும் நைனா அப்பாவாக நினச்சி கும்பிட்றனால இந்த மலைக்கு நைனாமலை என்று பெயர் இருக்கிறதாக சில கதைகள் புராணங்கள் நமக்கு இருக்குது. அதப்படி உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இதுதான் அந்த கோயில். அடுத்தது வந்து கோலவல்லி தாயார்னு சொல்லக்கூடிய அம்பாள் சன்னதி இருக்குது. அந்த சன்னதி போய் தாயாரையும் தரிசனம் பண்ணிட்டு வரும். திருப்பதி போனால் எப்படி திருப்பதி பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு தாயாரை கும்பிட்றோமோ தாயாரை கும்பிட்டு வரணும். அதுக்காக தாயாரை நம்ம கும்பிடலாம். வாங்க தாயாரை கும்பிட்டுட்டு இங்கே கோயில் பிரசாதம் இருக்குன்னு சொன்னாங்க, அதையும் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கோபுரமெல்லாம் பாருங்கள். பல்லவர் காலத்துக்கு கூட கோயில் பார்த்தீங்களா. பிரசாதம் தராங்க, பிரசாதம் வாங்குவோம். நம்ம மகன் சாய் ஸ்ரீராம் அவர் தான் வாங்க சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்காப்படி. பிரசாதம் வந்து ஃபுல்லாக தீர்ந்துருச்சுங்களா, லட்டு மட்டும் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் லட்டு மட்டும் 2 லட்டு 50 ரூபாய்க்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். இதான் கோலவல்லி தாயார். சாமி தரிசனம் முடிச்சிட்டோம். மறக்காம வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மக்களே, இப்போ நம்ம மலையிலேருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்களா, கீழ்ப்பாதை பார்த்துட்டோம். இப்போ இறங்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக பிடிச்சது லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம் மக்களே. நன்றி, வணக்கம்.